மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புடன் செழிப்புடன் கோடீஸ்வரனாக வாழக்கூடிய அதற்கான ஒரு நல்ல விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும் திருவோணம் நட்சத்திரமும் அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னா சனி பகவான். அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானே கடந்த 5 வருஷமாக உங்களை வச்சு செஞ்சிருப்பாரு. எந்த விஷயத்திலிருந்தும் நீங்கள் வெளியே வர முடியுமா, வர முடியாதா, நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ கஷ்டங்கள் வருதுன்னே மனசு ஒரு சைடு ஏங்கி போயிருக்கும். தேவையில்லாத சில பிரச்சனைகள், தேவையில்லாத சில வருத்தங்கள், சொல்ல முடியாத காரணங்களால் பல இடங்களில் பல அசிங்கங்கள், அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள் நிறைய பட்டிருப்பீங்க. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, நம்ம நிறைய விஷயத்துலேருந்து மீண்டு வர மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். இந்த 5 பிரச்சனைகளை நீங்கள் பாருங்கள். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலாலும் சரி உள்ளத்தாலும் சரி அதிக காயப்படக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. முதல் விஷயம் பணத்தால் ரொம்பவே ரொம்ப சப்போர்ட் இருக்கும். நல்ல வேலை, நிறைய பணம், வயல் இருக்கும், 4 பேர் மதிக்கிற மாதிரி தொழில் இருக்கும், பதவியும் கௌரவமும் குறையவே குறையாது. ஆனால் பணம் இருக்காது. அந்த பணம் இருந்தால் நம்ம கையில் தங்காதுங்க. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு வேலையே போயிடும். என்ன காரணம், என்ன பிரச்சனைன்னு சொல்லி மீளவே முடியாது. மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை. ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறதே குடும்பம் தான். அந்த குடும்பத்திலே பிரச்சனை வந்தால் என்ன பண்ண முடியும்? குடும்ப வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு போராட்டம், அவ்வளோ ஒரு பிரச்சனை, அவ்வளவு கஷ்டம். இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் நம்ம ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினச்சாலுமே அதில் ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி ஏற்படாது. நீங்கள் ஆணாக இருந்தாலுமே பெண்ணாக இருந்தாலுமே இந்த வீடியோவை பார்க்குறீங்க, மகர ராசிக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 மகர ராசி ஒரே வீட்டில் இருப்பாங்க. அப்பா பையன், அம்மா பொண்ணு. என்ன பிரச்சனை, என்ன சண்டை, ஏன் இவ்வளோ முட்டல், ஏன் இவ்வளோ கோபம்னு தெரியாத அளவுக்கு போவோம். அன்பில் ஒரு கேப் விழும் பாருங்க, அது வந்து ரொம்ப விரிசலை உண்டாக்கிடும். ரொம்ப உண்மையாக பழகுறோம், ரொம்பவே அர்ப்பணிப்பாக இருப்போம், ரொம்ப நம்புகிறோம், ரொம்ப ஏமாறுறோம். இதுதான் வந்து முடிவு. ரொம்ப ஆசைப்படுறோம், ரொம்ப நம்பிக்கை துரோகம் கிடைக்குது, ரொம்ப வந்து நம்ம ட்ரஸ்ட் வைக்கிறோம், இதுதான் நம்மளுக்கு பாடம் கற்பிக்குது. இது மாதிரி தான் மகர ராசி போயிட்டுருக்கு. இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒரு விடிவு காலம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். 5 வருஷத்தில் சனி பகவான் என்ன காரணத்துக்காக என்ன முடிவு எடுக்கிறாருனே தெரியாமல் இருக்கும். ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனைகளை தாண்டி ஒரு 10% தான் பிரச்சனை நான் சொல்லியிருக்கேன். இன்னும் 90% பிரச்சனைக்குள்ளே இருந்திருக்கும். பிஸ்னஸ், நிறைய விஷயங்கள், தனி மனித மரியாதை ஒன்று வேணும் இல்லையா, சுய கௌரவம் ஒன்று வேணும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு கோவில் போவேணாம். இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு போனாதான் பலன் கிடைக்குமா? கோவிலுக்கு போகலன்னா பலன் கிடைக்காதா? அப்புறம் எதுக்கு மகர ராசியில் நான் பிறக்கணும்? கோவில் போகாதவங்க கூட நல்லா இருக்காங்களே. இதை மாதிரி கேள்வி வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த சீக்ரெட் அப்படிங்கிறத தாண்டி கோவிலுக்கு போகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இத்தனை வருஷமாக இருந்த உங்களுக்கு நெகட்டிவ் எல்லாமே மாறி ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு கிடைக்கலாம். முதல்ல ஒவ்வொரு ராசி மகர ராசிக்காரங்களும் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் என்ன ஸ்தலம் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலுங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், அவ்வளவு ஒரு சந்தோஷம், அவ்வளவு ஒரு நிம்மதி, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு ஒரு மாற்றம் கிடைக்கும். இதை வந்து குறித்து வச்சுக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, எனக்கு மரியாதையே இல்லை, நான் எந்த விஷயம் பேசினாலுமே நான் அசிங்கப்படுறேன், என்னை வந்து மதிக்கவே மாட்றாங்க, எவ்வளவு தான் நான் சொன்னாலுமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் ஏதோ ஒரு தனி உலகத்தில் வாழ்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, எங்கள் குடும்ப உறுப்பினர்களே என்னை வந்து தவறாக வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பய உணர்வு, ஒரு அச்ச உணர்வு வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, நான் எதுக்காக வாழ்கிறேன் அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளேயே நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த கோவில் ஒரு சிறப்பான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருப்பாம்புரம் ராகு கேது ஸ்தலம். இந்த ராகு கேது பரிகார ஸ்தலம் மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. இந்த ராகு கேது ஸ்தலத்துக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்க ஆரம்பிக்கும். தனி மனித மரியாதை, நீங்கள் எந்த குடும்ப உறுப்பினராகவோ குடும்ப தலைவராக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மரியாதை வேணாம், அது கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது ஸ்தலம் பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இந்த பணம் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. நம்ம ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்துருப்போம், பணமே வராது. நம்ம வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம், நம்மளுக்கு பணம் வரும், இதை வச்சு நிறைய விஷயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் வராமல் போயிடும். இப்படி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழிலில் நம்ம வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்லா நேர்மையாக பண்ணுறோம், யாருக்குமே காம்படிஷன் இல்லாமல் ரொம்ப உறுதுணையாக பண்ணுறோம். இப்படி பண்ணுற நமக்கு தொடர்ந்து தோல்விகள், என்ன காரணம்னே தெரியாது. அதுவும் வரிசையாக தோல்வி, இதிலிருந்து மீள வேணாம். நமக்குன்னு ஒரு பிரச்சனை, நமக்குன்னு ஒரு சந்தோஷங்கிறத தாண்டி நமக்குன்னு ஒரு நிம்மதி வேண்டாம். அந்த நிம்மதியும் சந்தோஷமும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டத்தை இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கிடைக்கும். இந்த கோவிலின் பெயர் உப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவில். இது 108 திவ்ய ஸ்தலங்களில் ஒரு கோவில். இந்த கோவில் மகர ராசிக்காரர்கள் சென்று வந்தீங்க அப்படின்னா பொருளாதாரமும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் சரியாகிடும். இது அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க. நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இறுதியாக என்னதான் இந்த கோவில்கள்லாம் சொன்னாலுமே நமக்குன்னு ஒரு கோவில், நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் ஒடிசாவில் இருக்கேன், நான் அமெரிக்காவில் இருக்கேன், நான் கனடாவில் இருக்கேன், இல்லை நான் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும், நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்காவில் கூட இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல கோவில் வேணாமா, என்னால் வந்து அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் பிரதோஷ தினத்தன்று, அதுவும் வளர்பிறை பிரதோஷம்னா கேட்கவே வேண்டாம். அந்த வளர்பிறை பிரதோஷம் அன்று மாலை 4:30 முதல் 4:30 to 6, இது வந்து சண்டே ராகுகாலம் எந்த நேரத்தில் வேணாலுமே சரி, ஓம் நம சிவாயே அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை சொன்னாலே போதும். நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, மெட்ரோவில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலுமே சரி, ஓம் நம சிவாயே அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை வளர்புறை பிரதோஷத்தில் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எந்த திசை பார்த்து வேண்டாலுமே சொல்லலாம், எந்த கடவுள் முன்னாடி வேண்டாலும் அமர்ந்து சொல்லலாம். உங்களால் சொல்ல முடியல அப்படின்னாலுமே மனசில் 108 முறை நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களை அண்ணாமலையார் ஜெயிக்க வைப்பாருங்க. அவ்வளோ ஒரு பவரான ஒரு நாள். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்குமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வளர்பிறை பிரதோஷம் அன்னைக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு நல்ல நாள், உங்களுக்காக நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வளர்பிறை பிரதோஷம் தாங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரகசியம் உங்களை ரொம்பவே காப்பாற்றும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.